ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இந்த ஜாதகர் ரெண்டாவது திருமணமாக ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்குவாருன்றது விதி. இதை நம்ம எடுத்தோடனே சொன்னா கூட அவங்களுக்கு புரியாது. யாருக்கு? கஸ்டமருக்கு புரியாது. ஏன்னா அவங்களுக்கு இது மாதிரி அனுபவங்கள் இல்லை. இந்த பையனை ஒரு தடவை கல்யாணத்தை பண்ணி ஒருத்தனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும்னா என்ன நடக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கல்யாணம். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா இது இல்லாம பண்றோன்றதான் சொல்றாங்க. அப்படின்னா சாத்தியம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தா குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, அந்த ஜாதத்திலே வந்து சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, அதே ஜாதத்திலே குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கு, சூரியன் புதன் தனித்திருக்குன்னா அந்த குடும்பத்துக்குள்ள பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும். இதே பெண் ஜாதகமாக இருந்தால் ஒரு ஜாதத்துல குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாவது, அதே ஜாதத்துல செவ்வாயுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாவது. இப்போ இந்த கண்டிஷன் இருந்தா உங்களுக்கு ரெண்டு திருமணம் நடக்கும் போது, இந்த ரெண்டு திருமணம் என்பது இவங்களுக்கு மட்டும் புதுசா நடக்கிறது இல்லை. அந்த குடும்பத்துக்குள்ள போய் நீங்க ஜாதகம் கூட பார்க்க தேவையில்லை. அவங்க குடும்பத்துக்குள்ள இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தடை ஏற்படுது. எதுக்கு இது காரணம் வந்து தாம்பத்திய தடைகளா இருக்குது. இவங்களுக்குள்ள தாம்பத்தியம் இருக்கிறதுல, இல்லறங்கள் சரியா இருக்கிறதுல, அந்யுன்யங்கள் சரியா இருக்கிறதுன்றனால குழந்தை பிறக்காம போகுது. இது வந்து ஜெனட்டிக்கா இருக்குது. இந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கும் ஒரு சில குடும்பங்கள்ல, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பிறகு தாமதமாகும். ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அந்த பிள்ளைக்கு 14 வயசாகும். அவங்களுக்கு இப்பதான் ஒன்றும். இது நிறைய பேர் எனக்கு வாதம் பண்ணுவாங்க, நிறைய பேர் ஃபோன் போட்டுலாம் திட்டுவாங்க. நான் உன்னை என்ன பண்றேன் பாரு, பண்ணிட்டு செய்யறா, எனக்கு எதுக்காக ஃபோன் பண்றேன், செஞ்சிரு, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி பில்லி சூனியங்கள் வைப்பது உண்மையாக இருந்தால், கேரளால தான் பில்லி சூனியம் வைக்கிறதுல ஃபேமஸ் ஆனவங்க. அவங்க ஃபுல்லா என்ன பண்ணிக்கலாம், ஆங்கிலேயர்கள் ஃபுல்லா அடிச்சு காலி பண்ணி அங்கேயே எல்லாத்துக்கும் ஏவல் ஓவல்லாம் வச்சு விட்டுருக்கலாம். அவங்க அங்கதான் அதிகமாக வந்தாங்க இல்லைங்களா? அப்ப வெளிநாட்டுக்காரங்களை நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. 1000 வருஷமா அடிமையாக தான் வந்தோம். 1000 வருஷமா அந்த ஏவல் பண்ணவங்கள எங்க போனாங்க? இறைவன் மேல வைக்கக்கூடிய லவ்வுக்கு எந்த ஒரு கண்டிஷனும் தேவையில்லை. நீங்க வந்து எதையுமே கேட்க தேவையில்லை இறைவன்ட்ட. நிறைய பேர் என்ன கேட்பாங்க, நான் ஒருத்தர் கேட்டேன், சாமிகிட்ட போய் நட்சத்திரம் சொல்றேன், உத்திராட நட்சத்திரம் சொல்றேன், அவர் வந்து உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், உன் நட்சத்திரமே சாமிக்கு தெரியாதுன்னா அவர்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் rajanadi ka parthiban சார் தான் நம்ம கூட இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு சிலருடைய ஜாதகத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முதல் திருமணம் தங்காது, இரண்டாவது திருமணம் தான் செஞ்சுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஜாதக அமைப்பு, அந்த கட்டங்களை வச்சு நீங்க எப்படி கணிச்சு சொல்லுவீங்க சார்?
ரொம்ப ஈஸி. டைரக்டா ரெண்டாவது திருமணத்தை பண்ணிக்கணும்னு சொல்ல வேண்டியதான். நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறாங்க. தாலியை கட்டி, வாழை மரத்துக்கு தாலியை கட்டி எடுத்தோடனே ரெண்டாவது திருமணமா போயிடலாம் அப்படிலாம் எதுவுமே சாத்தியம் இல்லை. ஒரு ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு நிலையில் இருந்தால் அவங்களுக்கு ரெண்டு திருமணம் நடக்கும் அப்படின்னா ரெண்டாவது உறவு கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல அதே ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை நடந்தால் அந்த ஜாதகருடைய மனைவிக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும். அல்லது இந்த ஜாதகர் ரெண்டாவது திருமணமாக ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்குவாருன்றது விதி. இதை நம்ம எடுத்தோடனே சொன்னா கூட அவங்களுக்கு புரியாது. யாருக்கு? கஸ்டமருக்கு புரியாது. ஏன்னா அவங்களுக்கு இது மாதிரி அனுபவங்கள் இல்லை. இந்த பையனை ஒரு தடவை கல்யாணத்தை பண்ணி ஒருத்தனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும்னா என்ன நடக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கல்யாணம் டிவோர்ஸ் ஆகணும் இல்லைங்களா? அப்ப இது நடந்தே தான் தீரும். இதுக்கு என்ன இப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா இது இல்லாம பண்றோன்றதான் சொல்றாங்க. அப்படின்னா சாத்தியம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தா குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, அந்த ஜாதத்திலே வந்து சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, அதே ஜாதத்திலே குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கு, சூரியன் புதன் தனித்து இருக்குன்னா அந்த குடும்பத்துக்குள்ள தாம்பத்தியம் இல்லாம ஏதாவது பிரச்சனையாகி டிவோர்ஸ் கேஸ் ஆகி இந்த நபர் வந்து டிவோர்ஸ் ஆவாரு. இவர் இன்னொரு திருமணமான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்குவார். இவர் அடுத்து பண்றது திருமணம் இல்லாத கல்யாணம், சாதாரண பெண்ணை திருமணம் பண்ணா அதுவும் டிவோர்ஸ் ஆகும். டிவோர்ஸ் ஆகி இவருக்கு வந்து ரெண்டாவது திருமணம் பண்ண பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கணும்னு விதி இருந்துச்சுன்னா திருப்பி திருப்பி ஆகி கடைசியா அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கணும். இன்னைக்கு காலைல கூட மொத்தம் ஒருத்தர் 3 கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ 4வது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது அவருடைய விதி. அப்ப அந்த பார்த்தோன்னே நமக்கு தெரியும். இதே பெண் ஜாதகமாக இருந்தால் ஒரு ஜாதத்துல குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாவது, அதே ஜாதத்துல செவ்வாயுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாவது. இப்போ இந்த கண்டிஷன் இருந்தா உங்களுக்கு 2 திருமணம் நடக்க போகுது. இந்த 2 திருமணம் என்பது இவங்களுக்கு மட்டும் புதுசா நடக்கிறது இல்லை. இவங்களுடைய ஜெனட்டிக்ல கேட்டீங்கன்னா சித்தப்பாவுக்கு 2 திருமணம், பெரியப்பாவுக்கு 2 திருமணம், அத்தை வந்து ரெண்டாவது பிள்ளையா ரெண்டாவது திருமணம் ரெண்டாவது மனைவியா கட்டி கொடுத்தாங்க, இது மாதிரி கண்டிஷன் இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள பெண் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பெண்ணு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, என்ன நடக்கிறதாலும் சரி, அந்த குடும்பத்துக்குள்ள போய் நீங்க ஜாதகம் கூட பார்க்க தேவையில்லை. அவங்க குடும்பத்துக்குள்ள 2 திருமணம் நடந்திருக்கான்னு கேட்டு அப்படி இருக்குதுன்னா நீங்க கொடுக்காம இருக்கிறது மேல். ஒருவேளை உங்க குடும்பத்துல 2 திருமணம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல இது நடந்தான் தீரும், அது மாத்தவே முடியாது. அப்படி நான் என்னத்தை வாழை மரத்துக்கு தாலி கட்டினாலும் சரி, வாழைக்கண்ணுக்கு தாலி கட்டினாலும் சரி, வாழை தண்டு சூப்பு வச்சு குடிச்சாலும் சரி, அது மாறவே மாறாது. அப்ப ஜாதகத்துல இருப்பது விதி. நாங்க விதியை வந்து உடச்சு சொல்றோம். இது நிறைய பேர் சொல்றப்ப இது மனசு கஷ்டமா தானே இருக்குது, இதை மாத்துறது ஏதாச்சும் யுக்தி இருக்கான்னு கேட்பாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை. எல்லாருமே அதை கடந்து தான் வராங்க. நீங்க என்ன சுத்து சுத்துன்னு சுத்தினாலும் ஊழின் பெருவுளி யாவுல மற்றொன்று சொல்லும் தான் முந்தூரும்ன்ற மாதிரி அது வந்து முன்னால வந்து நின்று தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு போயிடும் விதி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ ஒரு ஜாதகத்துல 2 திருமணம் நடக்குதுன்னா இது மட்டும் இல்லாம அதே ஜாதகத்துல வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்களோட சூரியன் செஞ்சுன்னா அவங்க அப்பாவுக்குமே 2 திருமணம் நடக்கும். இப்போ எந்த கிரகத்துடன் வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேருதோ அந்த கிரகத்துக்கு 2 உறவுகளை ஏற்படுத்தும். இவ்வளவுதான் சப்ஜெக்ட். அப்ப இந்த சப்ஜெக்டை நீங்க வந்து எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், என்ன நட்சத்திரமா இருந்தாலும், அவருக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் இந்த சப்ஜெக்ட் நடந்துச்சு.
அதே போல ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்னாலும் அதை எந்த கட்டமைப்பு வச்சு சொல்லுங்க?
ஒரு ஜாதகத்துல வந்து குரு என்ற கிரகம் சந்தியில இருந்தா, சந்திங்கிறது வந்து ஒரு ராசியினுடைய ஃபர்ஸ்ட் 2 டிகிரி கடைசி 2 டிகிரில ஒரு ஜாதகத்துல குரு இருந்தா, அல்லது குரு எந்த கிரகத்தினோட பரிவர்த்தனை ஆயிருந்தா வந்து அவங்களுக்கு குழந்தை நிக்கிறதுல தடையாகுது, இல்லைன்னா குழந்தை நின்று களைஞ்சு அடுத்து நிக்குது. ஒரு ஜாதக திறக்கிறப்ப ஏதோ ஒரு கட்டத்துல சூரியன் புதன் மட்டும் தனித்து இருக்கு, கூட யாருமே இல்லை, கூட யாருமே இல்லை, சுக்கிரன் இல்லை, செவ்வாய் இல்லை, சந்திரன் இல்லை, யாருமே இல்லை. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தடை ஏற்படுது. எதுக்கு இது காரணம் வந்து தாம்பத்திய தடைகளா இருக்குது. இவங்களுக்கு தாம்பத்தியம் இருக்கிறதுல, இல்லறங்கள் சரியா இருக்கிறதுல, அந்யுன்யங்கள் சரியா இருக்கிறதுன்றனால குழந்தை பிறக்காம போகுது.
இது வந்து ஜெனட்டிக்கா இருக்குது. இந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கும் ஒரு சில குடும்பங்கள்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறகு தாமதமாகும். ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அந்த பிள்ளைக்கு 14 வயசாகும். அவங்களுக்கு இப்பதான் இன்னொரு பாப்பா பிறக்கும், தங்கச்சி பாப்பா பிறக்கும். இப்போ ரெண்டு பேத்துக்குள்ள 12 வயசு வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி குடும்பங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே தெரியும், சூரியன் புதன் தனித்து நிற்கும். இவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை வரும். குழந்தை பிறப்பும் ஜெனட்டிக் தான். சித்தப்பா குழந்தை இருந்திருக்காது, சித்தப்பா கல்யாணமா இருக்காது. இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும்.
அதே போல தாய் வளர்க்கிற பசங்களுக்கும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, சூரியன் பவர் ஆகும்பொழுது குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். சூரியன் ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் 1 1 1 5 7 9 உட்காந்துருந்தான் அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுமே கொஞ்சம் தாமதமாக இருக்கும். இவங்களுக்கும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும்.
ராஜநாடியை பொறுத்த வரைக்கும் இந்த பிள்ளை சூனி ஏவல் இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நான் எதுவுமே இல்லைங்க, எனக்கு வேணா வைக்க சொல்லுங்க, நான் காசு வேணா தரேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இறைவன் இருக்கும் பொழுது இந்த பூலோகத்துல எப்படி துர்சக்திகள் நடைபெறணும், அவ்வளவுதான் இல்லைங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் இறைவன் நிரம்பி தானே இருக்கிறார். தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அப்ப எனக்கு நானே வச்சுக்கிறதா பில்லி சூனியம் இல்லைங்களா? என்ன ஒருத்தனால கட்டுப்படுத்த முடியாது. என்ன ஒருத்தனால கட்டுப்படுத்த முடியும்னா அவன் எனக்கு ஏதாச்சும் மயக்க மருந்து கொடுக்கணும், இல்லாட்டா அவன் வந்து என்ன அன்பால் அரவணைக்கணும், இல்லாட்டா என்னை வந்து மிரட்டி செய்யணும். இப்படித்தான் செய்ய முடியுமே தவிர பில்லி சூனியங்கள்லாம் போய். இது நிறைய பேர் எனக்கு வாதம் பண்ணுவாங்க, நிறைய பேர் ஃபோன் போட்டுலாம் திட்டுவாங்க, நான் உன்னை என்ன பண்றேன் பாரு, பண்ணிட்டு செய்யறா, எனக்கு எதுக்காக ஃபோன் பண்ற, செஞ்சிரு, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி பில்லி சூனியங்கள் வைப்பது உண்மையாக இருந்தால் கேரளாக்குள்ளதான் வந்து முதல்ல ஆங்கிலேயர்கள் நுழைஞ்சாங்க. கேரளால தான் பில்லி சூனியம் வைக்கிறதுல ஃபேமஸ் ஆனவங்க. அவங்க ஃபுல்லா என்ன பண்ணிருக்கலாம், ஆங்கிலேயர்கள் ஃபுல்லா அடிச்சு காலி பண்ணி அங்கேயே எல்லாத்துக்கும் ஏவல் ஓவல்லாம் வச்சு விட்டுருக்கலாம். அவங்க அங்கதான் அதிகமா வந்தாங்க இல்லைங்களா? அப்ப வெளிநாட்டுக்காரங்களை நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. 1000 வருஷமா அடிமையாக தான் வந்தோம். 1000 வருஷமா அந்த ஏவல் பண்ணவங்கள எங்க போனாங்க? ஆளுக்கு 2 ஜாக்சன் துறையா பிடிச்சு பூஜையை போட்டு நைட்டோட நைட்டா பூஜை போட்டு காலைல எழுந்திரிச்சு காலி பண்ணிருக்கணும் இல்லைங்களா? எத்தனை முகலாயர்கள் வந்தாங்க அங்கிருந்து படைப்படையா எடுத்து எல்லாத்துக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை உருட்டி விட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் சாத்தியம் இல்லை, மக்களுக்கு பயம் இருக்கிறதுனால இல்லைங்களா? அப்ப இதை பாசிட்டிவா பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்காரு. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்க வீட்டுல வந்து தூக்கு போட்டு ஒரு என் மனைவி செத்து போச்சு. என்னோட ஃப்ரெண்ட், அவர் ரொம்ப டீப் ஃப்ரெண்டு அந்த ஜோசியர். நான் அங்கே போய் உட்காந்துருக்கேன், அவர் பார்க்க போனேன். அவர் விருங்க சாமின்னு ஒரு 10 நிமிஷம் அவர் பார்க்குற 100 பேர் உட்காந்துருப்பாங்க. வந்துடுறேன் ஒருத்தர் வராரு, எங்களுடைய பொண்டாட்டி தூக்கு போட்டு செத்து போச்சு, வாழவே எனக்கு பயமா இருக்கு, சின்ன பிள்ளை கைப்பிள்ளை ரெண்டு, உடனே எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வர சொல்லி கனி வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்றாரு. கனி வாங்கிட்டு வராங்க எலுமிச்சம்பழம். உடனே வந்து மந்திர துண்ணூரை வச்சு இதை கொண்டு போய் உங்க வீட்டு பக்கத்துல ஒரு கருப்பு சாமி கோயில் இருக்கு, அந்த சூளத்துல குத்தி வச்சிரு, இந்த எலுமிச்சம்பழம் காய காய உன் துன்பமெல்லாம் காஞ்சிரும் அப்படிங்கிறாரு. எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லைன்னு அவருக்கு தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, சாமி நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, பாவம் கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மன ஆறுதலுக்கு இருக்கட்டும். அவன் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய மூடுல இருக்கிறான், அவனை நம்ம என்ன செய்யறது? இந்த எலுமிச்சம்பழம் காயறதுக்கு எப்படி ஒரு 20-30 நாள் ஆகும், அதுக்குள்ள அவன் டெவலப் பண்ணிக்குவான்ல, அந்த சிந்தனையிலிருந்து மாறிக்குவான்ல. இந்த அளவுக்கு நீங்க வந்து எதை வேணாலும் பயன்படுத்தலாங்க. அது இறைவனா இருக்கலாம், பேயா இருக்கலாம், பிசாசா இருக்கலாம், பில்லி சூன்யம் இருக்கலாம், குட்டிச்சாத்தான் இருக்கலாம், ஏவல் இருக்கலாம், எதை வேணாலும் பயன்படுத்தி ஒருத்தனுடைய நன்மைக்கு பயன்படுத்தலாம். ஆனா இது எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, உங்களுக்கு கட்டு இருக்குது, பில்லி சூனிய கட்டு இருக்குது, வினை இருக்குது, எடுக்கிறோம் வைக்கிறோம்னு சொல்லி இந்த காஸ்மோரா படத்துல பென்சு கார்ல வச்ச மாதிரி ஒவ்வொருத்தன் வீட்லையும் வச்சு வச்சு எடுக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள் நம்பாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, கெட்ட சக்திகள் அப்படிங்கிறது இல்லை, எல்லாமே நல்ல சக்திகள் தான். இறைவன் தானே நிரம்பி இருக்கிறாரு. உங்களுக்கு அப்படி வேணாச்சும் வச்சுட்டான்ற மாதிரி தெரிஞ்சுன்னா கோயிலுக்கு போங்க. இது மாதிரி நம்பிக்கைகள் யாருக்கு வரும் அப்படின்னா குரு ராகு இருக்கவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதே மாதிரி சனி ராகு இருக்கவங்களுக்கு நம்ம மேல பில்லி சூனியம் வச்சுட்டாங்கன்ற நம்பிக்கை வரும். இந்த சனி ராகு, குரு ராகு இந்த கேஸுகள்லாம் வந்து இவங்களும் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து வைக்கிறது சம்பந்தமான சிந்தனைக்கும் போவாங்க. இந்த மருந்து எடுக்கிறது, மருந்து வைக்கிறதுலாம் நாங்கள் பல நாளாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு பழகிட்டு தான் வரோம், சரிங்களா? அதனால வந்து இதெல்லாம் பொய். ஒரு மனிதன் அப்படிங்கிறவருடைய ஜாதகத்துல என்ன நடக்குமோ அது நடக்கும். எவனாலையும் எந்த ஒரு என்னாலையும் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது, இன்னொருத்தனாலையும் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. அப்படி மாத்திரம் தான் என் ஜாதகத்துல விதி இருக்கணும். ஒருத்தன் நேரடியாக அடிக்கலாம், சரிங்களா? அவ்வளவுதானே செய்ய முடியும். தவிர ஏதாச்சும் ஒரு சக்தியை வச்சு அடிக்க முடியும் அப்படின்னா இந்த உலகமே இருக்காது இல்லைங்களா? உங்களுக்கும் எனக்கும் பகை இருக்குது. நான் 50 ரூபா கொடுத்தா உங்களுக்கு மேலே வைக்க போறான், நீங்க 50 ரூபா கொடுத்தா ஏன் மேலே வைக்க போறோம், ரெண்டு பேரும் செத்து போயிட போறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா அந்த உலகமே அழிஞ்சிருக்கணும் நேரம். அப்படிலாம் சாத்தியம் இல்லை. அப்படி வைக்கிறவங்க வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே சரியா வாழ்ந்துருக்க மாட்டாங்க. அவன் வந்து என்ன பண்ணிருக்கலாம், ஊருக்கே வச்சு எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு இவன் எல்லா லேண்டையும் ஆட்டை போட்டு போயிருக்கலாம். அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏவல் ஓவல் வினை எதுவுமே பொய். ஜாதகமே பொய் தான் என்னை பொறுத்தளவுக்குன்றத சொல்லுவேன் நான். ஏன்னா ஜாதகம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு உதவாது. நான் எப்படி உங்களுக்கு வந்து வானிலை அறிக்கை மாதிரி சொல்றேனோ அதுக்கு நம்ம ப்ரீகாஷன் பண்ண முடியுமே தவிர, அதை நம்ம தெரிந்து கொள்ள முடியுமே தவிர, இது எந்த இடத்துல ஜோசியமும் உதவுது. என்கிட்ட வரவங்களுக்கு சொல்லுவேன், 2-3 தடவைக்கு மேலே என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க தொடர்ந்து அப்படின்னா அவங்களுக்கு நான் ஃபோனை பிளாக் பண்ணி விட்டுருவேன். தேவையில்லாம அவங்களுக்கும் டென்ஷன், எனக்கும் டென்ஷன். ஜோசியம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, ஒருத்தன் வந்து வேலை பறி போயிடுச்சுங்க, சரிங்களா? ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பொண்டாட்டி இருக்குது, குழந்தைக்கு வேக்சின் போடணும், காசு இல்லை, அடுத்த மாதம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இவன் தொடர்ந்து போராடுறான். இவன் போராடாம வீட்டுல எல்லாம் உட்காந்துக்கிட்டு இல்லை, இவன் போய் செக் பண்றான். எத்தனை பேர் இப்படி இருக்கிறான் இல்லைங்களா? வேலை தேடிட்டே இருக்கிறான், கிடைக்கவே இல்லை. அவனுக்கு மனசுக்குள்ள எவ்வளவு வேதனை இருக்கும். அப்போ ஒரு ஜோசிகாரனை பார்த்து எனக்கு எப்ப வேலை கிடைக்கும்னு கேட்டான்னா அந்த ஜோசிகாரன் கண்டுபிடிச்சு ஒரு 2-3 மாசம் ஆகும் கிடைச்சிரும். இதுக்கு தான் அந்த ஜோசியத்தை நம்ம பயன்படுத்தணும். அப்போ வந்து இது வந்து ஒரு பலப்படுத்துவதற்கான ஒரு துறையா பயன்படுத்துறோம். பொண்ணுக்கு நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறேன் சார், பையனுக்கு நான் தேடிக்கிட்டே இருக்கேன், வரணும் அமையுமா அமையாதான்? குழந்தை பிறக்கவே இல்லை சார், பிறக்குமா பிறக்காதா? பிறக்காதனாச்சும் சொல்லிங்க தத்தெடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கை, நாளைய வாழ்க்கை மீது நமக்கு இருக்கக்கூடிய அவா பயம், எதிர்பார்ப்பு, வேட்கை, இதெல்லாம் சரி பண்றதுக்கு இந்த ஜோசியத்தை பயன்படுத்தலாம். ஆனா ஜோசிக்காரங்க இதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, வாஸ்து, இந்த கண்ணாடி தூக்கி இந்த பக்கம் மாட்டு, இந்த டோரை கழட்டி இந்த பக்கம் மாட்டு, கோடீஸ்வரன் ஆயிரலாங்கிறாங்க. கடவுள் திருச்செந்தூருக்கு போக சொல்றாங்க, அங்க போய் ஒரே ஒரு நாள் பீச்சில் பௌர்ணமிக்கு படுங்க, அடுத்த நாள் காலைல ஃபுல்லா என்ன ஆயிரலாம், கோடீஸ்வரன் ஆயிரலாங்கிறாங்க. இது மாதிரி மக்களை குழப்புறாங்க. இது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஏதோ ஹிந்துஸ்ல மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா எனக்கு எல்லா கிளைண்ட்டையுமே நான் ஹேண்டில் பண்றேன். முஸ்லீம்களுக்குள்ளே இந்த நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க, கிறிஸ்தவத்துக்குள்ளே ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஏதாச்சும் ஒன்று நம்புறாங்க, பிலீவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஹோப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எதுவுமே வந்து உங்களுக்கு உதவ போறதில்ல. இறைவன் மேல வைக்கக்கூடிய லவ்வுக்கு எந்த ஒரு கண்டிஷனும் தேவையில்லை. நீங்க வந்து எதையுமே கேட்க தேவையில்லை இறைவன்ட்ட. நிறைய பேர் என்ன கேட்பாங்க, நான் ஒருத்தர் கேட்டேன், சாமிகிட்ட போய் நட்சத்திரம் சொல்றேன், உத்திராட நட்சத்திரம் சொல்றேன், அவர் வந்து உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், உன் நட்சத்திரமே சாமிக்கு தெரியாதுன்னு அவர் எப்படி உனக்கு நல்லது பண்ணுவார் இல்லைங்களா? அதையும் நீ தான் சொல்லி ஞாபகப்படுத்தணுமா?
அந்த அளவுக்கு தான் அவனுடைய பக்தியோ இல்லைன்னா அந்த கடவுள் மேல நம்பிக்கையோ இருக்கு. கடவுள் என்பவர் எல்லாம் தெரிஞ்சவர்ன்றப்ப உன்னுடைய துன்பங்களும் அவருக்கு தெரிஞ்சுதானே இருக்குது. அவர்கிட்ட திருப்பி திருப்பி ஏன் போய் கேட்கிறேன்னு சொல்லுவார். அப்ப பில்லி சூனியம் நம்பிக்கை மாத்துறது கொள்றது எதுவுமே இதுக்குள்ள வராது. அப்ப பியூரா உங்க லைஃப் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். யாரு நினைச்சாலும் மாற்ற முடியாது. இதை புரிந்து கொள்வதற்கு ஜோசியம் உதவுமே தவிர ஜோசியத்தை வச்சு மாற்ற முடியாது.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகளும் இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த நேர்காணல்ல பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.